வணக்கம், இது உங்க Tamil Trends. இறந்த உடல்களை எரிப்பதற்கு பதில் இவர்கள் பறவைகளுக்கு உணவாக்கி விடுவார்களாம். ஏன் தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்க இந்த தமிழ் Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்டுகளுக்கு பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. உலகில் மரணம் என்பது யாராலும் தடுக்க முடியாத ஒன்றாகும். மரணத்திற்கு பிறகான வாழ்க்கை என்பது அனைத்து மதங்களிலும் இருக்கும் ஒரு நம்பிக்கையாகும். எனவே மரணத்திற்கு பிறகான ஆன்மாவின் வாழ்க்கை நல்லபடியாக அமைய பல்வேறு சடங்குகளை நாம் செய்கிறோம். குறிப்பாக இந்தியாவில் அதிகளவு இறுதி சடங்குகள் நடத்தப்படுகிறது. பொதுவாக இந்தியாவில் உள்ள பல்வேறு இன மக்களும் பிணங்களை எரிப்பதையோ அல்லது புதைப்பதையோ வழக்கமாக கொண்டிருக்கின்றனர். ஆனால் பண்டைய காலங்களில் ஒரு சில இனத்தவர்களின் இறுதி சடங்குகள் மிகவும் வித்தியாசமானதாக இருந்தது. குறிப்பாக பார்சி இன மக்கள் பிணங்களை எரிக்கவும் மாட்டார்கள், புதைக்கவும் மாட்டார்கள். அதற்கு பதிலாக பிணம் தின்னும் பறவைகளுக்கு உணவாக்கி விடுவார்கள். இந்த சடங்கிற்கு பின்னால் இருக்கும் அதிர்ச்சியான காரணங்கள் என்ன என்று இந்த பதிவில் பார்க்கலாம். பார்சி இன மக்களுக்கு ஜோரோஸ்ட்ரியர்கள் என்ற பெயரும் உண்டு. இவர்கள் இறுதி சடங்கிற்காக டவர் ஆஃப் சயின்சஸ் என்னும் கட்டிடத்தை பயன்படுத்தினார்கள். இது வட்ட வடிவில் கட்டப்படும் ஒரு கட்டிடமாகும். இந்த இடத்தில் இறந்த உடல்களை பிணம் தின்னும் பறவைகளால் சிதைக்கப்படும். ஜோரோஸ்ட்ரியர்களின் குறிப்புப்படி இந்த சடங்கு ஐந்தாம் நூற்றாண்டில் இருந்தே கடைபிடிக்கப்பட்டு வந்துள்ளது. ஆனால் இது ஆவணப்படுத்தப்பட்ட காலகட்டம் என்றால் அது ஒன்பதாம் நூற்றாண்டுதான். இந்த சடங்கிற்கு பின்னால் இருக்கும் முக்கிய காரணம் பூமி மற்றும் நெருப்புடன் இறந்த உடல்கள் தொடர்பு கொள்ளக்கூடாது என்பதுதான். ஏனெனில் அவை இரண்டும் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. இந்த சடங்கை பற்றி கேள்விப்பட்ட யாராக இருந்தாலும் கண்டிப்பாக அதிர்ச்சியடையதான் செய்வார்கள். ஏனெனில் நமது உறவினரின் உடலை பறவைகள் துளையிடுவதை நம்மால் நினைத்து கூட பார்க்க இயலாது. ஆனால் இதற்கு பின்னால் இருக்கும் காரணங்கள் அவர்களின் கோட்பாடுகளை நியாயப்படுத்துவதாகவே இருக்கிறது. இந்த சடங்கிற்கான காரணங்களை மேற்கொண்டு பார்க்கலாம். அவர்களின் பாரம்பரியத்தில் இறந்த உடல் நசு என்று அழைக்கப்படுகிறது. அதற்கு அர்த்தம் அசுத்தம் என்பதாகும். வெட்டப்படும் முடி மற்றும் நகங்கள் கூட அவர்களால் இவ்வாறுதான் கருதப்பட்டு வந்தது. இயற்கையை இந்த அசுத்த பொருட்கள் மாசுபடுத்துவதை தவிர்க்கவே இந்த முறை முன்மொழியப்பட்டது. உடலை விட்டு பிரிந்த ஆத்மா மீண்டும் உடலுக்குள் நுழைய முயற்சி செய்ய இயலும். அப்படி நுழைந்தால் அதனுடன் தொடர்புடைய அனைத்தும் மாசுபட நேரிடும். எனவே வேண்டிடாட் என்று அழைக்கப்பட்ட மத திருச்சபை பேய்களை விரட்ட இந்த உடலை இந்த முறையில் அப்புறப்படுத்தும் முறையை பரிந்துரைத்தது. இறந்த உடலை எரிக்கும் போதோ அல்லது புதைக்கும் போதோ அது பூமி அல்லது நெருப்புடன் தொடர்பு படுத்தப்படுகிறது. ஜோரோஸ்ட்ரியத்தில் இந்த இரண்டும் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. பூமியை தொடுவது தவிர்க்கப்பட்டால் இறந்தவர்களின் மறு உலக வாழ்க்கையானது துன்பமின்றி இருக்கும் என இவர்கள் நம்பினார்கள். மேலும் பிணம் தின்னும் பறவைகள் சூரியனின் அடையாளம் என இவர்கள் கருதினார்கள்.
டவர் ஆஃப் சயின்சஸ் அல்லது பிணத்தை அப்புறப்படுத்தும் பொதுவான இடம் நடைமுறைக்கு வருவதற்கு முன்னால் பண்டைய ஈரானில் மலைகள் இந்த சடங்கிற்காக பயன்படுத்தப்பட்டு வந்தது. கழுகுகள் போன்ற பெரிய பறவைகள் மாமிசத்தை உண்டுவிட்டு எலும்புக்கூடுகளை அங்கேயே விட்டு சென்றுவிடும். உடலின் மீதமுள்ள எலும்புகள் வயலில் உரமாக பயன்படுத்தப்பட்டு வந்தது. எலும்புகள் நன்கு காயும் வரை அவை சூரிய ஒளியில் வைக்கப்படும். இதில் சுவாரஸ்யமானது என்னவெனில், எந்தவித கல்லறைகளும் கட்ட அங்கே அனுமதி இல்லை. இந்த சடங்கில் பல தனித்துவங்கள் இருந்தது. குறிப்பாக மிகவும் விரைவாக உடல்கள் அப்புறப்படுத்தப்பட்டது. பறவைகளுக்கு உடலின் சதை பகுதியை அப்புறப்படுத்துவதற்கு சராசரியாக இருபத்தி ஐந்து நிமிடங்களே போதுமானது. இதற்கென எந்த கட்டைகளோ எரிபொருளோ தேவையில்லை. இதனால் பணமும் தேவைப்படவில்லை. ஏழைகளுக்கு உடலை அப்புறப்படுத்துவதில் எந்த சிக்கலும் இல்லாமல் இருந்தது. பணக்காரர் முதல் ஏழைகள் வரை ஒரே மாதிரியாக அப்புறப்படுத்தப்பட்டதால் சமூகத்தில் சமநிலை நிலவியது. இது கேட்பதற்கு வினோதமாக இருக்கலாம். ஆனால் இந்த முறையில் பறவைகளுக்கு உணவளிப்பதன் மூலம் அவர்கள் புண்ணியங்களை பெற்றனர். இறந்தும் பறவைகளுக்கு உணவானதால் அவர்களின் மறு உலக வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்று நம்பப்பட்டது. இதில் ஆகச்சிறந்த சுவாரஸ்யம் என்னவெனில், பறவைகள் ஒருபோதும் சடங்குகள் செய்பவர்களை தாக்காது. டவர் ஆஃப் சயின்ஸின் ஒவ்வொரு அமைப்பும் பார்த்து பார்த்து கட்டப்பட்டது. இதில் சேரும் மழை தண்ணீர் கூட வெளியே வராத வண்ணம் பார்சி மக்கள் இதனை வடிவமைத்தனர். இதில் இருக்கும் மழை நீர் அதில் உள்ள வடிகட்டுகள் மூலம் நிலத்தடி கிணறுக்குள் நுழைந்து விடும்படி வடிவமைக்கப்பட்டிருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க, நண்பர்கள் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.